வரணும். எல்லாருமே பகவானுக்கு அடிமை தானே. அவனுக்கு அந்த எண்ணம் இல்லைன்னாலும் பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவர் எல்லாம் பகவானுக்கு தெரியும். அவனையும் கூப்பிடணுன்றார். அப்ப மூன்று கோஷ்டியாரை கூப்பிடுறார். மூன்று கோஷ்டியாரை. முதல் பாட்டாலே தான் மங்களாசாசனம் பண்ணார். உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, இது முதல் பாட்டு. ரெண்டாம் பாட்டு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வளமாறின் வாழ்கின்ற மங்கையம் பல்லாண்டு. இந்த ரெண்டாம் பாட்டாலே அந்த பிராட்டி என்ன, தான் என்ன, அதே போல சக்கரத்தாழ்வார் என்ன, சங்கத்தாழ்வார் என்ன, இவர்களோடு சேர்த்து மங்களாசாசனம் பண்ணார், பல்லாண்டு பாடினார் ஆயிடுத்து. அப்படின்னு திருப்தி ஏற்படலை. ஏற்படாதபடியில் என்ன பண்ணார்னா கோட்டி சேர்க்கணும்னு மூன்று பிரிவுகளாக இருக்கக்கூடிய மூன்று ம பகுதிகளை பிரிக்கிறார். யார் தெரியுமா? மூன்று பிரிவு என்னென்ன தெரியுமா? கொஞ்சம் நல்லா கேட்டுங்க. பகவல்லாபார்த்தி, கைவல்யார்த்தி, ஐஸ்வர்யார்த்தின்னு மூணு பேர். கொஞ்சம் புரியும்படி சொல்கிறேன். இதை சொல்கிறதுக்கு நாடி ஆகிடும் சொல்கிறேன். ஏன்னா பகவல்லாபார்த்தின்னு யார் தெரியுமா? நாம் எல்லாருமே தான். நாமெல்லாம் இதுக்கு தயாராக வந்திருக்கோம், இல்லைன்னு வந்திருக்கோமா? நரசிம்மர் சேவையாகணும், ஓட்டி அனுபவிக்கணும், குழாங்களாய் அடியீருடன் கூடி நின்று ஆடுவேன் என்று எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அனுபவிச்சதான் பகவானுக்கு ஆனந்தம். அதுதான் ஆனந்தம். அதனால தான் வந்திருக்கோம். இவாளெல்லாம் பகவன் லாபார்த்தி, பகவானே லாபம், மற்றொரு பிரயோஜனம் கிடையாது என்று இருக்கிற ஸ்ரீ வைஷ்ணவால் பகவன் லாபார்த்தின்னு பேர். இன்னொரு கோஷ்டி இருக்கு. இன்னொரு கோஷ்டிக்கு என்ன தெரியுமா பேரு? அவ ஐஸ்வர்யார்த்தின்னு பேர். அப்படின்னா அவ சரீரத்தையே பார்ப்பா. என் உடம்பு நன்னா இருக்கணும், என் உடம்புக்கு என்ன தேவையோ அதை பார்த்துக்கணும், இதுக்கு நிறைய களிம்பெல்லாம் பூசிக்கணும், நல்லா பல பல பலன்னு இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த உடம்பு எது சாப்பிடுதோ எது எது தேவையோ அதை நல்லா சாப்பிடணும். ருச்சி ருச்சியாக சாப்பிட்றா பாருங்க, ருச்சி ருச்சியாக அலங்காரம் பண்ணிக்கிறா பாருங்க. அவெல்லாம் உடம்பை பார்க்குறவா. இப்போ நாமெல்லாம் வந்து ஆத்மாவை பார்க்குறோம், அவெல்லாம் உடம்பை பார்க்குறவா. உடம்பை பார்த்து உடம்புக்கு தேவையானதெல்லாம் பண்ணிக்கிறவா பாருங்க, அவளுக்கு ஐஸ்வர்யாத்தின்னு பேர். ஐஸ்வர்யாத்தின்னு பேர். அந்த ஐஸ்வர்யாத்தையும் கூப்பிடுறார். சாமி அவன் தான் பகவானே வேண்டாம்னு சொல்லிட்டு தன் சரீரம் தனக்கு உடம்பு தான் தான் இருக்கானன்னா அவனும் வரணும். அவனை கூப்பிடுறார். இதுவாக தேவை. இன்னொன்று கைவல்யார்த்தின்னு ஒன்று என்னன்னு சொல்லிடுறாங்க. கைவல்யார்த்தின்னா இப்போ நமக்கு ஆத்மா வேறு சரீரம் வேறு தெரியுமா தெரியாதா? எல்லாருக்குமே தெரியும். ஆத்மா வேறு சரீரம் வேறு. ஆத்மா எப்படிப்பட்ட நிலை தெரியுமா? ஆத்மா ஞானமயமாக இருக்கும், ஆனந்தமயமாக இருக்கும். ஆனால் அந்த ஆத்மாவை நமக்கு நாமே அனுபவித்து கொள்ளலாம் என்கிற தன்மை உண்டு தெரியுமோ? அதுவும் உண்டு. அந்த மாதிரி அனுபவிக்கிறதுக்கு பேர் தான் கைவல்யார்த்தின்னு பேர். அவனுக்கு பகவத் அனுபவம் வேண்டாம், இந்த சம்சாரம் வேண்டாம், இந்த சரீரம் வேண்டாம், இந்த கர்மா வேண்டாம், இந்த லோகம் வேண்டாம், என்னுடைய ஆத்மாவை நானே அனுபவித்து கொள்ள வேண்டும் என்கிற தன்மையோடு இருக்கிறவங்களுக்கு தான் என்ன பேர்? கைவல்யார்த்தின்னு பேர். இன்னைக்கு இருக்காளான்னு சந்தேகம்தான். ஆனால் கண்ணனை கீதையில் இதை எடுத்திருக்கார். ஆழ்வார் சொல்லியிருக்கார், இருகல் இறப்பென்னும் ஞானிக்கும் அப்பயனில்லையேன்னு நான்காம் பத்து முதல் திருவாய்மொழியிலே ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் பதிகத்திலே அதில் ஒரு பாசனம், இருகல் இறப்பென்னும் ஞானிக்கும் அப்பயனில்லையேன்னு கைவல்யார்த்தி ஆழ்வாரம் எடுக்கிறார். ஆனால் இன்றைக்கு கைவல்யார்த்தியா எனக்கு யாரா இருக்காலாம் கிடையாது. ஏன்னு சொல்லலாம், ஒருவேளை இமாலய பர்வத்தத்துக்குள்ளே இருக்கலாம். அந்த இமயமலை சாரலில் இருக்கா பாருங்க சில பேர்லாம், இன்றைக்கி நிறைய பேர்லாம் இருக்காளாங்க, அங்கே வேணால் இருக்கலாமே தவிர, ஏன்னா இன்றைக்கி ஆத்மானுபவ காமன் என்று சொல்லக்கூடிய கைவல்யார்த்தி கிடையாது. ஆனால் ஆழ்வார் காலத்தில் உண்டு. அதெல்லாம் என்ன பண்ணார் ஆழ்வார், மூன்று பிரிவு காலம் இருக்கக்கூடிய மூன்று கோட்டியை கூப்பிடுறார். ஒன்று பகவல்லாபார்த்தி, பகவானே பிரயோஜனம் என்று இருப்பவன். அதே போல் ஐஸ்வர்யார்த்தி, தன்னுடைய சரீரமே செல்ஃபிஷ்னு அர்த்தம். ஐஸ்வர்யார்த்தின்னா செல்ஃபிஷ் இப்படி வச்சுக்கலாம், தன்னை தானே பார்த்துப்பான். தன்னை தானேனா தன் ஆத்மாவை இல்லை, தன் சரீரத்தை, தன் உடம்பை பார்த்துக்கிறான், தன் ஆத்மாவை கிடையாது. அவனுக்கு ஐஸ்வர்யார்த்தின்னு பேர். அதே கைவல்யார்த்தி தன் ஆத்மாவை தான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு கைவல்யார்த்தின்னு பேர். இந்த மூணு பேரையும் கூப்பிடுறார். ஏன்னா எது கூப்பிடுறாரு? மங்களாசாசனம் பண்றதுக்கு. அங்கே வந்து கூப்பிடுறதுன்னு இப்போ நம்மளாம் கோட்டி மங்களாசாசனம் பண்ணுறது தான் பிரதானம். அப்போ அது அதான் முதலே அடியே சொன்னேன். அப்படி இருக்கச்சே மூணு பேரையும் கூப்பிடுறார். எப்படி கூப்பிடுறார் தெரியுமா? இப்போ முதல் ரெண்டு பாட்டாலே தான் மங்களாசாசனம் பண்ணார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. இந்த ரெண்டு பாட்டாலே ஆழ்வார் தான் மங்களாசாசனம் பண்ணார். அதில் திருப்தி ஏற்படாமல் எல்லா கோட்டியும் சேர்த்து கொள்ளணும் சோத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டியை பிரித்து, என்ன கோட்டி பிரிக்கிறார்? ஒவ்வொரு கோட்டியை பிரிக்கிறார். என்னென்ன கோட்டியாக பிரிக்கிறார்? கைவல்யார்த்தி, ஐஸ்வர்யார்த்தி, பகவல்லாபார்த்தி அப்படின்னு கோட்டியை பிரிக்கிறார். அப்போ பகவல்லாபார்த்தி யாரு? பகவானே பிரயோஜனம் என்று இருக்கிறவாலாம் பகவல்லாபார்த்தி. கைவல்யார்த்தி யாரு? ஆத்மாவை தன்னுடைய ஆத்மாவை தானே அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவன் கைவல்யார்த்தின்னு பேரு. ஐஸ்வர்யார்த்தி யாரு? தன் உடம்பு தான் எனக்கு பிரதானம், நானே உடம்பு என்று இருக்கக்கூடியவன் அவன்லாம் ஐஸ்வர்யார்த்தி. இவ மூணு பேரையும் கூப்பிடுறார். எப்படி தெரியுமா கூப்பிடுறாரு?
திருப்பல்லாண்டு எத்தனை பாட்டு தெரியுமா? பன்னெண்டு பாசுரங்கள். பன்னெண்டு பாசுரத்தில் முதல்ல ரெண்டு பாசுரங்கள் தான் பல்லாண்டு பாடினார். மிச்சம் இருக்கிறது எத்தனை பாசுரம்? பத்து பாசுரங்கள். அந்த பத்து பாசுரத்தில் மூன்றாம் பாட்டு, நான்காம் பாட்டு, ஐந்தாம் பாட்டு. மூன்றாம் பாட்டாலே பகவல்லாபார்த்தி அழைக்கிறார். வாங்கோ உள்ள வாங்கோ, வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மனமும் கொன்மின் ஊழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலூட்டோம்னு யாரை கூப்பிடுறார்? நம்மளை போல் கோட்டி, நம்மளை கோ கோட்டிலாம் கூப்பிடுறார். நம்ம உடனே போயிட்டோம். பெரியாழ்வார் கூப்பிட்டாருன்னு சொல்லி உடனே நம்ம போயிட்டோம். அப்போ அவெல்லாம் கூப்பிட்டார். மூன்றாம் பாட்டாலே கோட்டி சேர்க்கிறார், பகவல்லாபார்த்தி கூப்பிட்டார். நான்காம் பாட்டு, நான்காம் பாட்டு என்னது? ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடும் மனமுடையர்கள் இருக்கு இல்லையா? இந்த நான்காம் பாட்டாலே கைவல்யார்த்தி கூப்பிடுறார். கைவல்யார்த்தின்னு யாரு? ஆத்மாவையே அனுபவித்துக் கொண்டிருக்கிறானோ அவன் தான் கைவல்யார்த்தி. அந்த கைவல்யார்த்தி கூப்பிடுறாரு. அவன் தான் வரமாட்டானே சுவாமி.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் மிக பணிவான வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஜெய்ப்பூரை பற்றி பேசவிருக்கிறோம். போன வகுப்புல கொஞ்சம் ஜெய்ப்பூர்ல இருக்கிற சில ஆலயங்களை பற்றியும் புனித இடங்களை பற்றியும் பேசணும். அதாவது கோவிந்தஜியுடைய கோயில், அதற்கப்புறம் கோபிநாதர். கோபிநாதருடைய சிறப்பு என்னன்னா, அவர் கையில வந்து கடிகாரத்தை கட்டியிருக்கிறாரு. இந்த மாதிரி சில சிறப்பான விஷயங்கள். பிரபுபாதர் வந்து மூன்று கோயில்களை பார்த்துவிட்டு எதிர்காலத்துல ஹரே கிருஷ்ணா பக்தர்களும் தங்கள் ஆலயங்களை இந்த மாதிரி வழிபாடுகள், ஆராதனை, கோயில்ல நடக்கக்கூடிய சடங்குகள் இந்த மூன்று கோயில்களை சார்ந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். ஒன்று வந்து தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய திருப்பதி, இரண்டாவது வந்து ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய கோவிந்தஜி, மூன்றாவது ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய நாத்தத்வார். இந்த மூன்று கோயில்கள்லையும் எப்படி வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறதோ, பூஜைகள் சேவைகள் நடந்து கொண்டிருக்கிறதோ, அதே மாதிரி இஸ்கான் ஆலயங்கள்லையும் சேவைகள் நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். ஏன்னா இந்த மூணு கோயில்ல எப்ப போனாலுமே மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து பகவானை வணங்கி தொண்டுகள் சேவைகள் செய்வது வழக்கம்.
நான் கோவிந்தஜி கோயிலுடைய சிறப்பை சொன்னேன். எந்த ஆரத்திக்கு நீங்க போனாலும், தீபாராதனைக்கு போனாலும் ஆயிரக்கணக்கான ஊர் மக்கள் வந்து பாடிக்கொண்டு நடனமாடுவதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ரொம்ப முக்கியம். சரி, இன்னைக்கு நம்ம ஜெய்ப்பூர்ல வந்து வினோத் வினோதி லால் அப்படிங்கிற ஒரு கோயிலை பற்றி பேச போகிறோம். மார்க்கெட்ல ஜெய்ப்பூர் மார்க்கெட் வந்து ரொம்ப விசேஷம். நிறையா பக்தர்கள் வந்து இப்போ அங்கே வந்து தரிசனத்துக்காக போகிறாங்க. ஆனால் நாங்கள் போகும்போது ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறோம். ஏன்னா அந்த மார்க்கெட்டில் பூரா துணிக்கடைகள், இனிப்பு பலகார கடி கடைகள், இந்த பீங்கான், ஜெய்ப்பூர் பீங்கான் வந்து ரொம்ப சிறப்பு. அதுக்கு நடுவில் கோயில் வச்சிருக்கிறாங்க. பக்தர்களை கோயில் பக்கமே பார்க்க முடியாது. இப்படியே நூறு பேர் கோயிலை பார்த்து நடந்து போயிட்டே இருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் காணாமல் போயிடுவாங்க. கோயில் படியில் வந்து சேரும்போது நாங்கள் நாலு நாலஞ்சு பேர் இருப்போம், பாட்டு பாடிக்கிட்டு இருக்க. பாக்கி இருக்கிறவங்க திரும்பி பார்த்தா இருக்காங்க. எல்லாம் இந்த துணி கடையில் அப்படி ஒரு மார்க்கெட்டுக்கு நடுவில் இருக்கிறார் வினோதி லால் அப்படின்னு சொல்லி அழகான ஒரு கோயில், சின்ன வீடு மாதிரி தான் இருக்கும். அந்த வீடுக்கு முன்னாடி ஒரு முற்றம். இப்படித்தான் மனித வாழ்க்கையும் இப்படித்தான். பகவான் என்ற இலக்கை பார்த்து நம்ம பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது சைடுல துணிக்கடை, ஜவுளிக்கடை இதெல்லாம் இருக்கும். என்னது தர்ம அர்த்த காமங்கள், குடும்பம், திருமணம், குழந்தைகள், வேலை, பணம், செல்வாக்கு, பேர், புகழ், இப்படி நூறு பேர் நடக்க ஆரம்பிச்சு கடைசியில தொண்ணூத்தஞ்சு பேரை காணாம போயிடுது. இதுக்குள்ளேயே எவ்வளவு தேடினாலும் கிடைக்கிறது இல்லை. அப்படி அந்த பயணம் பகவத்கீதையிலே கிருஷ்ணர் சொல்லி இருக்கிறார்.